ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் மார்ச் மாத ஓய்வூதியம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தேதி குறித்து ஒரு திடீர் மாற்றமானது ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, இது இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுறது வழக்கம். இறுதி நாள் ஒருவேளை வேலை நாளாக இல்லாத பட்சத்தில் அந்த மாதத்தினுடைய முந்தைய நாள், அதாவது முந்தைய வேலை நாளில் வரவு வைக்கப்படும். உதாரணத்திற்கு ஒரு மாதம் வந்துட்டு 31 நிறைவடையுது அப்படின்னா 31ஆம் தேதி வேலை நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 31ஆம் தேதியானது அவரோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இன்கேஸ் 31ஆம் தேதி விடுமுறை நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு முந்தைய வேலை நாள் 30ஆம் தேதியோ அல்லது 29ஆம் தேதி வேலை நாளாக இருந்துச்சுன்னா அன்றைய தினமே அவங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமை தொடருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஓய்வூதியத்தை முறையாக அந்த கடைசி வேலை நாள்லையோ அல்லது குறிப்பிட்ட நாள்லையோ வந்துட்டு வர வைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல்வேறு புகார்கள் எழுந்த வண்ணமாக இருக்குது. ஸோ இந்த நிலைமையில ரிசர்வ் வங்கியானது அனைத்து வங்கிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஓய்வூதியர்களுக்கு இந்த குறிப்பிட்ட தேதியில அல்லது கடைசி வேலை நாளில் இந்த ஓய்வூதியமானது வர வைக்கப்படுறதில்லை அப்படின்ற மாதிரி புகார்கள் தொடர்ந்து ரிசர்வ் வங்கி வந்த வண்ணமாக இருக்குது. இதனால ஓய்வூதியர்களுடைய அந்த மாத மாத ஓய்வூதியமானது கண்டிப்பாக கடைசி வேலை நாளில் அவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படணும் அப்படின்ற மாதிரியும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றறிக்கையை வந்துட்டு, அதாவது சுற்றறிக்கையினுடைய ஃபாலோ பண்ணுறதை நம்ம செக் பண்ணக்கூடிய விதமாக, அதாவது அந்த கடைசி வேலை நாளில் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்ட அந்த விவரங்களை, டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸை அன்று மாலைக்குள்ளேயே ரிசர்வ் வங்கி வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இது கடந்த வீடியோக்களோட நம்ம பதிவிட்டிருந்தோம். ஸோ இந்த நிலைமையில பொதுவாகவே மார்ச் மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து இயர் 2 அப்படின்றதாலையும், அதே போல் ஏப்ரல் மாதம் புதிய நிதியாண்டு தொடங்கக்கூடிய பணிகள் எல்லாமே வங்கி ஊழியர்கள் இருப்பாங்க அப்படின்றதாலையும் இந்த மார்ச் மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அரசு ஊழியர்களுக்கும் சரி ஓய்வூதியர்களுக்கும் சரி ஏப்ரல் மாதத்துல வந்து தொடங்க வர வைக்கப்படுற வழக்கம். ஸோ ஏற்கனவே தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 2ஆம் தேதியில வந்துட்டு தமிழக அரசில் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் வங்கி கணக்கில் அந்த சம்பளமானது வர வைக்கப்படும் சொல்லிட்டாங்க. இதே போன்ற ஒரு சுற்றறிக்கையை மத்திய அரசு ஊழியர்களுக்கும் வந்துட்டு தற்பொழுது ஆர்பிஐ தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த மத்திய அரசினுடைய ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கும் வருகின்ற ஏப்ரல் 2ஆம் தேதி அன்றைய தினமே அனைத்து ஓய்வூதியனுடைய வங்கி கணக்கிலும் இந்த ஓய்வூதியமானது வர வைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரியும் ரிசர்வ் வங்கி ஒரு புதிய சுற்றறிக்கை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல இதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத செக் பண்ணக்கூடிய விதமாக அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸுமே அன்றைய தினமே அவங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஸோ இதன் மூலமாக ஓய்வூதியர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ஊதியமானது கண்டிப்பாக ஏப்ரல் 2ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் கண்டிப்பாக வர வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான செய்தியானது வெளியாக இருக்கு. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.